அதுல முகலாய அரசர்களை முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது யாருன்னா பாபர். ஸோ ஜாகிருதீன் முகமது பாபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில ஆட்சி செய்து அவருடைய அனுபவங்களை பத்தி ஒரு நூலை தானே இயற்றிருந்தாரு. அதுக்கு பேர் சுயசரிதை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. துருக்கி மொழியில அவர் இயற்றிய நூலுக்கு பேர் தான் துசுக்கி பாபரி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல அந்த நூலை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாபர் நாமா அப்படின்னு சொல்லுவாங்க. பாபர் நாமா அதாவது துசுக்கி பாபரி அப்படிங்கிறது துருக்கி மொழியில் எழுதிய நூலை தமிழ்ல என்ன சொல்றோம் அப்படின்னா பாபர் நாமா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த நூலை இயற்றியது யார் அப்படின்னா அவர் தான் இயற்றியிருப்பார். அது ஒரு சுயசரிதை நூல். ஸோ பாபர் நாமாவை இயற்றியது யார் அப்படின்னா பாபர் தான் இயற்றியிருப்பார். ஸோ அவருடைய பையன் ஹுமாயூன். ஸோ ஹுமாயூனுடைய வரலாற்று நூலை வந்து ஹுமாயூன் நாமா அப்படிங்கிற பேர்ல வெளிவந்திருக்கும். அந்த நூலை இயற்றியது யாரு அப்படின்னா பாபருடைய மகளும் ஹுமாயூனுடைய சகோதரியுமான குல்பதன் பேகம் அப்படிங்கிறவங்க இயற்றியிருப்பாங்க. ஸோ பாபருடைய ஒரு மகளும் அவருடைய ஹுமாயூனுடைய சகோதரி தான் யார் அப்படின்னா குல்பதன் பேகம். அவங்க தான் தன்னுடைய சகோதரருடைய இந்த வரலாற்று நூலை என்ன பண்ண பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ ஹுமாயூனுடைய பையன் தான் யார் அப்படின்னா அக்பர். ஸோ அக்பர் வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியாளர். ஸோ முகலாய ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா இந்து மற்றும் இஸ்லாமிய ஒற்றுமையை முன்னெடுத்த ஒரு முக்கியமான ஒரு பேரரசர் தான் யார் அப்படின்னா அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்பருடைய வரலாற்று நூலை வந்து பாத்தீங்கன்னா அக்பர் நாமா, அயனி அக்பரி அப்படிங்கிற பேர்ல வெளிவந்திருக்கும். ஸோ என்ன இரண்டு நூல்கள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அக்பர் நாமா வந்து அக்பருடைய வரலாற்றை பத்தி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நூல். அயனி அக்பரி அப்படிங்கிறது அவருடைய ஆட்சி நிர்வாகத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நூல். இந்த இரண்டு நூல்களையுமே இயற்றியது யாரு அப்படின்னா அபுல் பாசல் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா இயற்றியிருப்பாரு. அக்பருடைய பையன் தான் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜஹாங்கீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜஹாங்கீருடைய வரலாற்று நூலை அவர் தான் பதிவு பண்ணியிருப்பாரு. அதுவும் ஒரு சுயசரிதை நூல். ஸோ இந்த நூலுக்கு பேரும் ஆஹ் துசுக்கி ஜஹாங்கரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ்ல அதுக்கு பேர் என்ன பேருன்னா ஜஹாங்கீர் நாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூலை இயற்றியது யார் அப்படின்னா ஜஹாங்கீர் தான் இயற்றியிருப்பாரு. இது ஒரு சுயசரிதை நூல். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஹாங்கீருடைய பையன். ஸோ அவருடைய பையன் தான் யார் அப்படின்னா ஷாஜஹான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முகலாய ஆட்சியினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆட்சியாளர் ஒருத்தர் யார் அப்படின்னா ஷாஜஹான் சொல்லலாம். முகலாய ஆட்சியினுடைய பொற்காலம் ஷாஜஹானுடைய ஆட்சி காலம். ஸோ அவருடைய வரலாற்று நூலும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுல வந்து ஷாஜஹானுடைய வரலாற்று நூலான ஷாஜஹான் நாமாவை இயற்றியது யார் அப்படின்னா இனாயத் கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்முடைய எத்திக்ஸ் புக்ல கொடுத்திருப்பாங்க. ஸோ ஷாஜஹானுடைய வரலாற்று நூல் தான் என்ன அப்படின்னா ஷாஜஹான் நாமா, இயற்றியது இனாயத் கான். ஸோ நூலை வந்து பார்த்தீங்கன்னா ஷாஜஹானுடைய நூறு சிறப்பு பேராக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பாதுஷா நாமா அப்படிங்கிற பேர்ல அவருடைய வரலாற்று நூலை பதிவு பண்ணியிருப்பாங்க. இரண்டு பேர் பதிவு பண்ணியிருப்பாங்க. அவங்க யாரு அப்படின்னா முகமது வரிஸ் அப்படிங்கிற ஒருத்தரும் அப்துல் ஹமீத் லஹோரி அப்படிங்கிற இந்த இரண்டு பேரும் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பாதுஷா நாமாவை இயற்றியிருப்பாங்க. இது இரண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஷாஜஹானுடைய வரலாற்று நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா முகலாய அரசினுடைய கடைசி பேரரசர் தான் அவுரங்கசீப். இந்த அவுரங்கசீப்புடைய சிறப்பு பெயர் தான் என்ன அப்படின்னா ஆலம்கீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆலம்கீர் அப்படிங்கிற பேர்லயே இவருடைய வரலாற்று நூல் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆலம்கீர் நாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யார் அப்படின்னா முகமது காசிம் அப்படின்னு சொல்லுவாங்க.